ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபடும் நபர்கள் குறித்து பெண்கள் துணிச்சலுடன் புகார் கொடுக்கும் சூழலை உருவாக்க வேண்டும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி பெண் மருத்துவர் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது, கிருஷ்ணகிரி தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது, மலையாள திரைப்பட உலகில் நடிகைகளுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல்கள் என பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்துகிறது. இந்த தொழில்நுட்ப யுகத்தில் எது செய்தாலும் வெளியே தெரிந்துவிடும், தப்பிக்க முடியாது என்று தெரிந்தும் பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது தொடர்கிறது. பெண்கள் எவ்வளவுதான் படித்து உயரிய பொறுப்புகளில் இருந்தாலும் சில ஆண்களுக்கு அவர்கள் போகப் பொருளாகவே தெரிகின்றனர் என்று சாடியுள்ளார். மேலும் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும். எதற்கும் பயப்படாமல் பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபடும் நபர்கள் குறித்து புகார் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள வானதி, பெண்களுக்கு சட்டம் துணையாக இருக்கிறது என்றும் பெண்கள் துணிச்சலுடன் புகார் அளிக்கும் சூழலை அரசும் தொழில் நிறுவனங்களும் உருவாக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார்.